வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 பொது தமிழ் சிலபஸ்ல மொத்தம் 51 தலைப்புகள் கொடுத்திருப்பாங்க. இந்த 51 தலைப்புல ஒரு தலைப்பை எடுத்து புது புக்கு, பழைய புக்கு, ஓல்டு கொஸ்டின் பேப்பர், கடந்த 10 வருஷம் டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின் பேப்பரை ஒருங்கிணைச்சு ஒவ்வொரு தலைப்புக்கா நம்ம பிடிஎஃப் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸ்ல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் கொடுத்துருப்பான். அதுல 15வது டாபிக்கா உலகளாவிய தமிழின் சிறப்பு பெருமையும் தமிழ் பணியும் கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்பு முழுக்க முழுக்க ஓல்டு புக்ல தாங்க இருக்கு. இதுல 10ஆம் வகுப்பு பழைய புக்ல இருக்குது. அதற்கான நோட்ஸ் எடுத்துட்டோம். இந்த நோட்ஸோட ஒரு பேராகிராஃப் முடிஞ்ச உடனே அதுக்கு ரிலேட்டடா டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படியே பக்கத்துலேயே வச்சிருக்கோம். நீங்க பாருங்க, ஒரு 2 பேராகிராஃப் படிச்சிட்டிங்கன்னா இதுல கடந்த 10 வருஷத்துல கேட்கப்பட்ட கேள்வி அப்படியே கீழே இருக்குதுங்க. சூப்பர் இல்ல? அப்படியே நீங்க வாங்கல, அடுத்தது அப்படியே பாருங்க. இப்போ வந்து இன்னொரு பேராகிராஃப் எடுத்துக்கிறேன். இதுல இருக்கிறது ஒரு 4 லைன். இந்த 4 லைன்ல 2013 VAO எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுவும் எந்த ஏரியாவில் கேட்டிருக்கான்னு அந்த பேராகிராஃப் படிக்கும் போதே ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி பாருங்க, ஒவ்வொரு பேராகிராஃப் எடுத்து அதில் கடந்த 10 வருஷம் டிஎன்பிஎஸ்சியில் எப்படிலாம் கேட்டிருக்கான்றத கூடவே இணைச்சிருக்கேன். அப்ப நீங்க 4 லைன் படிக்கிறீங்க, இந்த 4 லைன்ல கடந்த 10 வருஷத்துல டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்டிருக்கான் அப்படின்றத அங்கேயே பார்த்துக்க முடியும். இதனால மறக்கவே மாட்டீங்க, இன்ட்ரெஸ்டா படிப்பீங்க, நம்மளால பாஸ் பண்ணிட முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டும் வரும். அதுக்கு தான் இந்த மாடல்ல நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இன்னொரு உதாரணம் காட்டுறோம் பாருங்களேன். இன்னொரு நோட்ஸ் வந்து பாருங்களேன். நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம், உங்களுக்கு புரியறதுக்காக காட்டுறோம். இப்போ தில்லையடி வெள்ளியம்மை அப்படின்னு நம்ம சிலபஸ்ல இருக்குங்க, சரிங்களா? அது எந்த ஏரியாவில் இருக்குன்னு நான் ஹைலைட் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு பழைய தமிழ் புக்கில் தான் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை தில்லையடி வெள்ளியம்மை. இதுல வந்து பாருங்களேன், கடந்த 10 வருஷம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா 2019 கேட்டிருக்காங்க, 16 குரூப் 4ல, 14 குரூப் 4ல, 13 குரூப் 4ல 2 கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ கடந்த 10 வருஷத்துல எப்படியெல்லாம் கொஸ்டின் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்கன்றத அனலைஸ் பண்ணி டேபிள் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற நோட்ஸை கொடுத்துருக்கோம். இதுலயும் அதே மாதிரி தான் ஒரு பேராகிராஃப் எடுத்தா அதில் கடந்த 10 வருஷத்துல கேட்கப்பட்ட கேள்விகள். இதுல முக்கியமா பாருங்களேன், நான் அப்படியே படிச்சுட்டு வரேன். அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா கேட்கப்பட்ட கேள்விகளை ஹைலைட் பண்ணியிருக்கேன். இதுல காந்தியின் கருத்து அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பாயிண்ட் இருக்குன்னா, ஒரு பேராகிராஃப் இருக்குது, ஒரு 10 லைன் இருக்குன்னு வச்சுங்க. இந்த 10 லைன்ல கொஞ்சம் அப்படியே பாருங்க. 2014 குரூப் 4, 2014 மெட்ராஸ் high court exam, 2016 குரூப் 4 2019, குரூப் 4 2018, குரூப் 2ல இந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. வித் நான் கொஷின் ஆன்சரா கொடுத்துருக்கேன். இந்த கொஷினை கீழே அட்டாச்மெண்ட் பண்ணியிருப்பேன். அப்போ நீங்க பாருங்க, எந்த லைன்ல அவன் ஃபோக்கஸ் பண்றான் அப்படின்றத கூட உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஒரு 10 லைன் படிக்கும் போது குரூப் 4லயும் 3 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். கரெக்டா? 14 குரூப் 4, 16 குரூப் 4, 19 குரூப் 4. குரூப் 2ல ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்கான். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் TNPSC நடத்துவான், அதுலயும் கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பர்பா. அப்போ எந்த ஏரியா கரெக்டா ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு ஒரு டவுட் வரும், என்னன்னா இது வந்து புது புக்ல இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்க, அப்போ பழைய புக்ல தான் இருக்கு, இப்போ வந்து 2024 எக்ஸாம்ல கேட்காம போயிடுவானே அப்படின்னு ஒரு டவுட் வரும். அதுக்கு தான் நான் பாருங்க, நீங்க இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே கான்ஃபிடென்ட் வந்துடும். இது பாருங்க, கடைசி ஒரு பேராகிராஃப்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம், இது என்ன கொஸ்டின் நீங்க படிச்சீங்க. இந்த கேள்வி 2023 குரூப் 3A எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஆக்சுவலி இந்த புக்கு வந்து 2019க்கு அப்புறம் வரல, புரியுதுங்களா? 9th old book 2019க்கு அப்புறம் வரல, அதுக்கப்புறம் புது புக்கு தான், சரிங்களா? ஸோ 19னா அதுக்கப்புறம் 23 எக்ஸாம்ல டைரக்டா ஓல்டு புக்ல இருந்து தான் கேட்டு வச்சிருக்காங்க. அப்ப 2023ல கேட்கும் போது இந்த டாபிக் அடிக்கடி குரூப் 4ல கேட்கும் போது 2024 குரூப் 4ல கண்டிப்பா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ உங்களுக்கு இங்க டவுட்டும் கிளியர் ஆயிடுது. கேட்பானோ கேட்க மாட்டானோ அப்படின்ற ஒரு எண்ணமே வராது. கண்டிப்பா கேட்பான்பா அப்படின்ற அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வர மாதிரி இந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த குரூப் 4 கொஸ்டினும் கொடுத்துருக்கோம். இதே மாதிரிங்க நம்ம சிலபஸ்ல இருக்கிற ஒவ்வொரு தலைப்பா எடுத்து இது பழைய புக்கு, புது புக்கு, ஓல்டு கொஸ்டின் பேப்பர்னு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு உங்களுக்கு நோட்ஸா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த நோட்ஸ் எல்லாம் எப்படி டவுன்லோட் பண்றது, அது மட்டும் இல்லாம இதுக்கு ரிலேட்டடா குரூப் 4 தரத்துல நம்ம ஆன்லைன் டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். அந்த டெஸ்ட் எல்லாம் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க.
நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட வந்து டெலிகிராம் ஆப் இல்லை சார், ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அப்படியே கீழே வாங்க. வரும்போது 2024 group 4 Tamil syllabus wise test, group 4 2024 group 4 Tamil syllabus wise test அப்படின்னு இருக்குங்க.
அதை கிளிக் பண்ணால் உங்கள் டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் தான் நம்ம 51 தலைப்பையும் உங்களுக்கு நோட்ஸாகவும் டெஸ்ட்டாகவும் கொடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போதைக்கு எத்தனை நோட்ஸ் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 1 2 மொத்தம் 9, ஆமாம் 9 நோட்ஸ் வந்து போட்டாச்சுங்க. என்னப்பா 9 தான் போட்டீங்க, 51 ரெடி அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லா கேட்குது. நாங்கள் கூடிய சீக்கிரம், அதாவது வாரம் 2 அல்லது 3 நோட்ஸ் அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை படிச்சுட்டு வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். மொத்தம் கொடுத்தா நான் இன்னைக்கு ஒரே நாளைய படிச்சுட்டு போறீங்க அப்படி கிடையாது. ஒவ்வொரு டாப்பிக்காக தானே படிக்க போறீங்க. ஸோ வாரத்துக்கு 3 டாபிக்ஸ், அதாவது 3 நம்ம 51 டாபிக்ஸ் சொன்னோம் இல்லையா, 3 வந்து இதில் அப்டேட் ஆனால் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் பாருங்க, நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கை இண்டிவிஜுவலாகவே கொடுத்து வச்சிருக்கோம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட்டாக உலகளாவிய தமிழரின் சிறப்பு பெருமையும் தமிழ் பணியும் இருக்கும். அதுக்கு நேராக டவுன்லோட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். நான் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்கிறேன் கவனிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள், அறநூட்கள், இந்த மாதிரி நம்ம டாபிக் கொடுத்து டவுன்லோட் பட்டன் வச்சுருக்கோம். இதை நீங்கள் டைரெக்டாக போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி சார், இப்போ நான் அதை டவுன்லோட் பண்ணுறேன், படிக்கிறேன், இதுக்கான டெஸ்ட் எப்படி எழுதி பார்க்கறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியே மேலே இருக்குதுங்க. இந்த பாருங்க, மொத்தம் ஒவ்வொரு டாப்பிக்காக போட்டு அதில் டெஸ்ட்டே கொடுத்து வச்சுருக்கோம். உதாரணத்துக்கு வந்து இப்போ இது பாருங்க, தேவநேய பாவாணர், அகர முதலி, அதுக்கப்புறம் பாவலர் பெருஞ்சித்திரனார், தமிழ் தொண்டும் தொடர்பான செய்திகள் அப்படின்னு நம்ம சிலபஸ்ல இருக்கும். இந்த டாபிக்கு இங்க பாருங்க, பெருஞ்சித்திரனாருக்கு வந்து கடந்த 10 வருஷ கேள்விகள் தனி டெஸ்ட். அதுக்கப்புறம் தேவநேய பாவாணருக்கு கடந்த 10 வருஷ கேள்விகள் தனி டெஸ்ட். அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்ல எங்க பாவலர் பெருஞ்சித்திரனார் வராரு, தேவநேய பாவாணர் எங்க வராரு. இப்ப தேவநேய பாவாணர் 8th old புக்ல இருப்பார், அதுக்கு ஒரு தனி டெஸ்ட்டுங்க. 10th new புக்ல வருவார், அதுக்கு ஒரு தனி டெஸ்ட். பாருங்க, பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கோம். அப்போ இந்த டெஸ்ட் ஃபுல்லா அட்டன் பண்ணி நீங்க பாத்தீங்கன்னா இப்போ இந்த டாபிக் ஃபினிஷ்டுங்க. நோட்ஸும் கொடுத்துட்டேன், அதை பார்த்து படிச்சுக்க போறீங்க. அதுக்கு ரிலேட்டடா படிச்சு முடிச்சுமே அதுக்கு ரிலேட்டடா நம்ம என்ன பண்றோம், குரூப் ஒரு தளத்துல டெஸ்ட்டும் வச்சிருக்கோம். ஒரு டாபிக் எடுத்து எல்லாத்தையும் முடிச்சிடுங்க. முதல்ல நான் படிச்சிடுறேன், 2 நாளுக்கு அப்புறம் டெஸ்ட் எதுனா மறந்துடுவீங்க. சரிங்களா? நீங்க எப்படின்னா படிங்க, ஒரு நாள் 2 டாபிக் படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் 2 டாபிக்னா முதல் டாபிக் படிச்சு முடிச்சுட்டு அதற்கான டெஸ்ட் எல்லாம் அட்டன் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடுங்க. முடிச்சுட்டு அடுத்த டாபிக் போங்க. அப்போதான் மறக்காது, கன்ஃபியூஷன் ஆகாது. சரிங்களா? நம்ம கொடுக்குற தலைப்பு எல்லாமே மிக மிக முக்கியமானது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். புரிஞ்சிருச்சா? ஃபர்ஸ்ட் நம்ம டெஸ்ட் எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்றேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பாவலர் பெருஞ்சித்திரனார் அப்படின்னு அதுக்கு பக்கத்துலேயே டெஸ்ட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கா, ப்ளூ கலர்ல, அதை கை வைங்க. அதை கை வச்சுமே நம்ம டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். சரிங்களா? ஸோ இங்கே வந்துட்டீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் டச் பண்ணுங்க, ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட். இதை கை வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஷின் காட்டுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து நான் என்ன பண்ணுறேன், அப்படியே போயிடுறேன். ஏன்னா பெரிய கொஷினாக இருக்குது, படிக்க நேரம் ஆகும். அதனால அடுத்த கொஷின் எழுதுறேன். இங்கே பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக தமிழருடைய தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்கான். இந்த கேள்வி கூடவே அந்த கொஷினோட எண்டில் பிராக்கெட்ல ஏதாவது இருந்தால் அது எக்ஸாம்ங்க. 2022 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க இந்த கொஷின். புரியுதுங்களா? ஸோ இது அப்படியே நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் இருக்கு. இப்போ நான் என்ன பண்றேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேங்க. கரெக்டா இருந்தா கிரீன்ல காட்டும். இப்போ நான் ஆப்ஷன் ஏ கை வச்சேன், தப்பு. தப்புன்னா ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு இந்த கொஷனுக்கு எது சரியோ அது கிரீன்ல காட்டும். புரியுதுங்களா? அப்படியே நான் வந்தீங்கன்னா நெக்ஸ்ட்னு இருக்கும், நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. உங்க மொபைல்ல கரெக்டா இருக்கும், பயப்பட தேவையில்லை. இப்போ துரை மாணிக்கம் என்பது இவருடைய இயற்பெயர். 2022 குரூப் 2ல கேட்டிருக்கான். அப்ப இது என்ன பண்ற, ஆப்ஷன் பி பாவலர் பெருஞ்சித்திரனார் கை வைக்கிறேன். பாருங்க, இப்ப கரெக்ட் ஆயிட்டா கிரீன்ல வந்துடும். கீழே மெசேஜும் well done you are correct அப்படின்னு வந்துடும். சூப்பருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நோட்ஸை படிச்சிருங்க. அதுக்கு ரிலேட்டடாக கடந்த 10 வருஷத்துல எப்படி கேட்டிருக்காங்க கூடவே அட்டாச்மெண்ட் பண்ணிட்டேன். படிச்சு முடிச்சிருங்களா? அதுக்கப்புறம் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டாபிக் ரிலேட்டடாக நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், டெஸ்ட் அடிச்சு பார்க்குறோம். இந்த டெஸ்ட்டில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் இருக்காது, ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இல்லாததும் சேர்த்து வச்சிருப்பேன். புக்கில் அந்த டாபிக் ஃபுல்லாகவே கவர் பண்ணி வச்சிருப்பேன். புரியுதுங்களா? மொத்தம் 12 கேள்வி இருக்குது. புரியுதுங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுவீங்க, இந்த டெஸ்ட்டும் இங்கே அட்டன் பண்ணி பார்க்குறீங்க. வெறும் இதெல்லாம் வந்து கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே கரெக்டாக தப்பான்னு தெரிஞ்சுக்க முடியும். ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை முடிச்சுட்டுங்க, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் முடிச்சிட்டா டாப்பிக்கே கம்ப்ளீட்டுங்க. இந்த மாதிரி வீட்டில் இருந்து படிக்கிறவங்க இல்லை வேலைக்கு போயிட்டு ஷார்ட் டைமில் படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அழகாக எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ ஒவ்வொரு டாப்பிக்காக முடிச்சுட்டு வந்துருங்க. நான் இதில் 51 தலைப்பையும் கட்டாயமாக அப்டேட் பண்ணிடுவேன். கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் நம்ம இலக்கணத்துக்கு கொஞ்சம் தனி கவனம் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, அது ஒரு தனி ஒரு போர்ட்டலே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா அதில் வந்து 25லேருந்து 35 கேள்வி வரைக்கும் இலக்கண பகுதியிலேருந்து கேட்குறாங்க பார்ட் ஏவில். சரிங்களா? அது நம்ம தனியாக உங்களுக்கு சொல்கிறேன் வீடியோவில். சரிங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்கும் சார், இப்படி கொடுத்தா நல்லா இருக்கும் சார் அப்படின்றத தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நல்ல விஷயம்தான் செஞ்சுருவோம். நமக்கு தேவை வரக்கூடிய குரூப் 4ல ஒரே ஒரு வேலை, அது போதும் சாமி. Bye brother and sister.